Vijay டிவில டாப் டிஆர்பி சீரியல்ல முதல் இடத்துல இருக்கிற சீரியல் தான் siragadikka aasai serial. இந்த சீரியல்ல நடிக்கிற ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் அவங்களுடைய இயல்பான நடிப்பை கொடுத்துட்டு வராங்க. அதுவும் முத்து அவங்க அம்மாவுக்கு கொடுக்குற கவுண்டருக்காக இந்த சீரியலை விரும்பி பார்க்குறவங்க பல பேரு. அப்படி விரும்பி பார்க்கக்கூடிய இந்த சீரியலுடைய ரியல் ஃபேமிலி போட்டோஸ் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சீரியல மூத்த மருமகளா நடிக்கிறவங்க தான் ரோஹிணி. இவங்களுடைய உண்மையான பெயர் சல்மா அருண். இவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. இவங்களோட கணவர் பெயர் தான் அருண். அண்ட் சல்மா அவங்க கணவருடன் இருக்கிற போட்டோ தான் இது. அண்ட் இவங்களுக்கு ஒரு மகனும் இருக்காரு. அண்ட் சல்மாவுடைய தங்கையும் அண்ட் மகனோட இருக்கிற போட்டோ தான் இது. அண்ட் ரோஹிணிக்கு ஃப்ரெண்டா வரவங்க தான் வித்யா. இவங்களுடைய உண்மையான பெயர் ஸ்ருதி நாராயணன். ஸ்ருதி அவங்க ஃபேமிலியோட இருக்கிற போட்டோ தான் இது. அண்ட் ஸ்ருதி அவங்க தம்பி கூட இருக்கிற போட்டோ தான் இது. இந்த சீரியல்ல சின்ன மருமகளா வரவங்க தான் ஸ்ருதி. இவங்களுடைய உண்மையான பெயர் பிரீதா ரெட்டி. இவங்களுடைய பர்த்டே அன்னைக்கு எடுத்த போட்டோஸ் தான் இது. அண்ட் இது அவங்களுடைய அம்மா, அப்பா அண்ட் அவங்க அண்ணனோட இருக்கிற போட்டோ தான் இது. அண்ட் இந்த சீரியல்ல மீனாவுடைய அம்மாவா வரவங்க தான் சந்திரா. இவங்களுடைய உண்மையான பெயர் தமிழ்ச்செல்வி. இவங்களுடைய கணவர் தான் இவரு. இவங்களுக்கு சின்ன வயசா இருக்கும் போதே திருமணம் நடந்துடுச்சு. திருமணத்துக்கு பின்னாடி தான் இவங்க நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஜீவா இவங்க மனோஜ காதலிச்சு பணத்தை ஏமாத்தினவங்க. ஜீவாவுடைய உண்மையான பெயர் அட்சய பாரதி. அட்சயா அவங்க அம்மாவுடன் இருக்கிற போட்டோ தான் இது. அண்ட் முத்துவுடைய அம்மாவா வரவங்க தான் விஜயா. இவங்களுடைய உண்மையான பெயர் அனிலா ஸ்ரீகுமார். இவங்களுடைய ஃபேமிலி போட்டோ தான் இது. அண்ட் இவங்க கணவருடன் இருக்கிற போட்டோ தான் இது. முத்துவுடைய அப்பாவா வரவர் தான் அண்ணாமலை. இவருடைய உண்மையான பெயர் ஆர் சுந்தரராஜன். இவருடைய மனைவி தான் இவங்க. அண்ட் இவருடைய மகன் மற்றும் மருமகனுடன் இருக்கிற ஃபேமிலி போட்டோ தான் இது. இந்த சீரியல லீட் ரோல்ல நடிக்கிறவங்க தான் மீனா. இவங்களுடைய உண்மையான பெயர் கோமதி பிரியா. இவங்க குழந்தையா இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா கூட எடுத்த போட்டோ தான் இது. இதுதான் இவங்களுடைய ஃபேமிலி போட்டோ. இந்த சீரியல லீட் ரோல்ல நடிக்கிறவர் தான் முத்து. இவருடைய யதார்த்தமான நடிப்புக்கு பல ரசிகர்களும் உண்டு. இவருடைய உண்மையான பெயர் வெற்றி வசந்த். இவர் தாய்மாமனா ஆன அழகான வீடியோ தான் இது. வெற்றி வசந்த் மருமகன் கூட இருக்கிற வீடியோ தான் இது. அண்ட் இதுதான் வெற்றியுடைய ஃபேமிலியும் கூட. மேலும் இது போன்ற வீடியோஸை பார்க்க நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க.